இது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, ஆழியார் டேமில் திருமூர்த்தி ஃபால்ஸ் ஆழியார் டேம் வரும்போது நம்ம சாமி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா டேமில் வந்து கொஞ்சம் தவறி கீழே விழுந்துட்டாப்புல, வழுக்கி தரையில் விழுந்துட்டாப்புல. அவரோட கை வந்து கிராக் ஆகிடுச்சு. கை கிராக் ஆனோடனே எனக்கு ஒன்றும் புரியல. அப்படின்னா வந்து வந்து உடனே ஹாஸ்பிட்டல் போனோம், கை எலும்பு கட் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் குமார்ன்ற நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் டேமாண்டு நம்மளுக்கு ஏற்கனவே ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் நம்பர் சேவ் பண்ணி வச்சுன்னு உடனே அவர் கான்டாக்ட் பண்ணேன். சார் இந்த மாதிரி இங்கே ஏன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்களா, அந்த மாதிரி கை கிராக் ஆகிடுச்சு அப்படின்னும் போது அவர் வந்து பொள்ளாச்சியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சொன்னார். உடனே அங்கே போனேன். போயிட்டு அவருக்கு கால் பண்ணேன். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க வந்து அவரோட சொந்தக்காரர், அவங்க சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம சேனல் பேர் சொன்ன போது அவர் கிட்ட போய் பார்த்து அவர் கைக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி நல்லா கிட்ட இருந்து எல்லாத்தையும் பண்ணி மருந்து மாத்திரை வாங்கி கைக்கு கட்டு போட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து அவங்களால முடிஞ்சது ஒரு 1500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நேற்று நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. அவர் குமார் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக யாரை ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம நேரில் பார்த்ததில்ல, யூடியூப் மூலிமா தான் பேசுகிறோம். அதுக்கு அவர் எங்கேருந்தோ ஹெல்ப் பண்ணார். நம்மளும் பார்க்கல, அவங்களும் மேடமும் பார்க்கல, எல்லாருமே வந்து ஃபோன் டீலிங்கில் தான் டக்கு டக்குன்னு நம்ம சாமிங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி கட்டு போட்டு எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் டக்குன்னு முடிச்சு கொடுத்து ஒரு 1 ஹவரில் கைக்கு மாவு கட்டு போட்டு எல்லாத்தையும் தம்பி மெடிக்கல் வரைக்கும் வந்து எல்லாம் மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுத்து வெளியே வந்து அமுச்சு விட்டாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி சார். அதே போல் பொள்ளாச்சி நண்பர்களுக்கும் நன்றி. 2-3 பேர் வந்து அந்த அவசரத்தில் வந்து பார்த்துட்டு போனாங்க. நன்றி வணக்கம். இது மாதிரி டூர் வர ஐயப்ப பக்தர் தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக வாங்க, பார்த்து போங்க, கொஞ்சம் பத்திரமா வாங்க. அந்த தம்பி கை உடஞ்ச உடனே பார்த்தா கையை திரும்பிடுச்சு. டக்குன்னு அந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு 15 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி உடனுக்குடனே அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு. அது மாதிரி பாதுகாப்பாக வாங்க, பாதுகாப்பாக போங்க நண்பர்களே. நன்றி, வணக்கங்க நண்பர்களே.